சொல்லியிருக்கு. டாப் ஃபிஃப்டி டெம்பிள்ஸ், பழனி பாலதண்டாயுதபாணி கோவிலிருந்து, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிருந்து, ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவிலிருந்து ஐம்பது கோவில்களுக்கான வரவு செலவு கணக்கை உடனடியாக சமர்ப்பிக்கணும்னு. கணக்கு கேட்டால் என்ன ஆகும் தெரியுமா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கணக்கு கேட்டார். கருணாநிதி என்ன பண்ணார்? கட்சியை விட்டு நீக்கிட்டார். இப்ப நீதிமன்றம் கணக்கு கேட்டிருக்கு. ஆண்டவனுக்கு வெளிச்சம். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய திருட்டு கூட்டம். இன்னி வரைக்கும் ஆண்டாண்டுக்கு நீ கணக்கு கொடுத்துருக்கணும், இன்னி வரைக்கும் கணக்கு கொடுக்கல. ஒண்ணும் வேண்டாங்க, நம்ம முருக பக்தர்கள் மாநாடு நடத்தினோம். இந்து முன்னணி தலைமையில முருக பக்தர்கள் மாநாடு. அந்த மாநாட்டுக்கு நம்ம யார்கிட்டையும் வசூலே பண்ணல. அவரவர் தன்னோட சொந்த செலவுல எப்படி கோவிலுக்கு போனா நீங்க பார்த்துருக்கலாம். அதுல நம்ம யாரையாவது அந்த இந்து முன்னணி மாநாட்டில், முருக பக்தர் மாநாட்டில் பவுன்சரை வச்சு ஆளை தூக்கி போட்டோம், கையை காலு ஒடிஞ்சது, ஏதாவது செய்தி வந்தது? ஊடக நண்பர்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா எனக்கு I can get myself enlighten. அங்கே எங்கேயாவது தண்ணி பாட்டில், நான் சொல்றது மினரல் வாட்டர் பாட்டில், நீங்கள் தண்ணி பாட்டில்னா வேற என்னையாவது தப்பாக நினச்சிங்கன்னா அதுக்கு கம்பெனி பொறுப்பு இல்லை. இருந்ததா? குப்பை இருந்ததா? பத்தாயிரம் சேர் உடைஞ்சதா? இல்லை. ஆனால் அதெல்லாம் நடந்தது. இப்போ நாலு நாள் முன்னாடி நடந்த ஒரு மாநாட்டில். நமக்கு என்னத்துக்கு அரசியல்? நண்பர்களே, இந்த கோவில்கள் கணக்கு மாத்திரமில்லை, கோவில் பணத்தை எடுத்து முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடுன்னு நடத்தினாப்புல அறநிலைத்துறை. நம்ம காசுல, அவன் அப்பம் விட்டு பணம் இல்லை. இதை நான் கேட்டா தப்பா? கிடையாது. ஏன்னா நம்ம துணை முதல்வர்னு ஒருத்தர் இருக்காரு, பேர் என்ன? உதயநிதி ஸ்டாலின். அவர் மத்திய நிதி அமைச்சர். நாளைக்கு நிதி அமைச்சர் வராங்க, அதுக்காக தான் உடனே இன்னைக்கே இப்போ கிளம்பிட்டேன். சென்னையிலேருந்து வந்தாலும் நாளைக்கு நிதி அமைச்சர் சென்னையில் இருக்காங்க. நம்ம வீர தமிழச்சி மதுரையை சார்ந்த நிர்மலா சீதாராமனை பார்த்து இந்த உதயநிதி ஸ்டாலின் ஒப்பம் போட்டு பணமான்னு கேட்டாரா கேட்கலையா? நான் ஒன்றும் இல்லாத பேசலையே, உள்ளதை பேசுறதுனால தான் நாற்பது எஃப்ஐஆர்.
உள்ளதை பேசாம விட்டேன்னா எஃப்ஐஆர் வராது. நீங்க ஒண்ணும் இல்லை, நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கோம் இல்லையா, காரைக்குடியில இளையாங்குடின்னு ஒரு ஊர் இருக்கா, அங்க என் மேல ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. என்ன கேஸ் போட்டிருக்காங்க? ராஜா வந்து புறவழிச்சாலை வழியா போகாம ஊருக்குள்ள போனாரு, அவ்வளவுதாங்க. இது என்ன செக்ஷன்ல, பிஎன்எஸ்ல எந்த செக்ஷன்ல நீ இந்த நீதிமன்றத்துல வழக்காட போற எனக்கு தெரியல, பண்ணு நீ பாத்துக்குவோம். உண்மையாங்க, இளையாங்குடியில ஊர்ல இருக்கிற ரோடு வழியா போனேன்னு என் மீது குற்றச்சாட்டு. ஏன்னா பைபாஸ் வழியா போலையானா, ஊர் வழியா போனேன்னா, நம்ம மாவட்டம் நம்ம காவல்துறை என்ன முத உள்ளூர்லயே அப்படித்தான் இருக்கு, அது அந்த துறையே அப்படித்தான். ஏன்னா இல்லைன்னா அஜித் குமார் கொல்லப்பட்டிருப்பாரா? அவமானம் இல்லை என்ன? ஆகவே இந்த உலக முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாட்டுக்கு இன்னி வரைக்கும் அல்லேலியா பாபு கணக்கு கொடுக்கல. அது மட்டும் இல்லை, நான் நாலு நாள் முன்னாடி திருச்செந்தூர் போயிருந்தேன். இந்த நாற்பது நாளைக்குள்ள நான் ரெண்டு தரம் முருகப்பெருமானை தரிசிக்க போயிருக்கேன். நாலு நாள் முன்னாடி திருச்செந்தூருக்கு போனால், ஏன்னா அங்கே ஹிந்து வியாபாரிகள் சங்க மாநாடு, ஐந்தாவது மாநாடு. அந்த மா அந்த வியாபாரிகள் சங்கம் துவங்கி வச்சதும் ஹெச் ராஜா தான். வருஷா வருஷம் அந்த மாநாட்டுக்கு போகிறதும் நான். திருச்செந்தூருக்கு போனப்ப முருகப்பெருமானை தரிசிக்கிறதுக்காக போய் எங்க வாகனத்தை டிரைவர் நிறுத்தினார். காலை கீழே வச்சா குழியில போகுது. நீங்க போய் பார்க்கலாம். இப்ப ஊடக நண்பர்கள், ஹெச் ராஜா பேசுறது சரிதானா தப்பான்னு நீங்க பாத்தீங்கன்னா, அந்த வாகனம் நிறுத்துற இடத்துல கான்கிரீட் தளம் போட்டிருக்காங்க, ஸ்கொயர் பிளாக் வச்சு. அந்த ஸ்கொயர் பிளாக் எல்லாம் பேந்து போச்சு. எத்தனை நாள்ல? நாற்பது நாள்ல. சரி, இங்கதான் கால் வைக்கிற இடத்துல பேர்ந்துருக்கு, மற்ற இடமாவது சரியா இருக்குமான்னு பார்த்தா ஐம்பது அடியில இன்னொரு பெரிய பள்ளம். அல்லேலியா பாபு, கமிஷனர் ஹெச்ஆர்என்சி எல்லாம் இப்ப போய் பாருங்கிறேன் நான். உண்மையை பேசுறதுக்காக நீங்க ராஜாவை குத்தம் சொல்ல முடியாது. Whole department is corrupt, top to bottom, left right front back centre எல்லாத்துலயும் கோவில் நிதியை கொள்ளையடிக்கிற கொள்ளக்கார கும்பல். நம்ம நகர்மன்றத்துக்குள்ளேயே நம்ம மாவட்ட தலைவர் சொன்னார், நாடு புறம் தமிழ்நாடு முழுக்க இந்த திராவிடியன் ஸ்டாக் கொள்ளையடிக்கிறார்கள், கோவில் பணத்தை கொள்ளையடிக்கிறான்.